மூணு வகையான தொக்கு ஒரு ஊறுகாய் பண்ணுறோங்க. நம்ம வந்து சுண்டக்காய் தொக்கு, கருவேப்பிலை தொக்கு, நம்ம பிரண்டை தொக்கு, ப்ளஸ் வந்து நம்ம பூண்டு ஊறுகாய் பண்ணிட்டு இருக்கிறோம். நல்ல வரவேற்பு. அதில் வந்துட்டு பிரண்டை தொக்கு இன்றே கடைசிங்க. இனிமேல் வந்து மழை எப்போ பெய்யுதோ, வருண பகவான் எப்போ வந்து கருணை காமிக்கிறாரோ அப்போ தான் பிரண்டை கிடைக்கும்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. அதனால பிரண்டை தொக்கு இல்லை. கருவேப்பிலை தொக்கும் சுண்டக்காய் தொக்கு வேணா நீங்கள் எப்போ வேணாலும் கேட்டிங்கன்னா ப்ரீவியஸாக ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் கொடுத்துட்ருக்குறோம். இன்னைக்கு உண்டான டிஸ்பேச்சே இந்த அளவுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். பிரண்டை அவ்வளோதான் ஸ்டாக் தீர்ந்துருச்சுங்க. பிரண்டை சாதப்பொடி இருக்குது. சாதப்பொடியிலே ஒரு பதினஞ்சு வெரைட்டி இருக்குது. மொத்தம் நிகழ்மகிழ்ல அறுபத்தஞ்சு ப்ராடக்ட்டுக்கு மேலே இருக்குது. தொக்கு எந்த அளவுக்கு உன்னதமாக பண்ணியிருக்கிறோமோ அதே மாதிரி தாங்க சுண்டக்காய் தொக்கும் சூப்பராக பண்ணியிருக்கிறோம். எல்லாம் காக்கிலோலாம் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கருவேப்பிலை நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கருவேப்பிலையை வந்து நம்ம கேட்டு கேட்டு வாங்குவோம். ஆனால் வந்து சாப்பாட்டில் குழந்தைய ஒதுக்கி வச்சிருவாங்க. அதுக்காக தான் நம்ம கருவேப்பிலை தொக்கு கொடுக்குறோம். நூறு கிராம் கூட வாங்கி ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்களுக்கு பெரிய பாட்டில் வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். தேவைப்படுறீங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கிங்க. ஆரோக்கிய தேடலுக்கு சப்ஸ்கிரைப் நிகழ்மகிழ். நன்றி.